நிறைய மரங்கள் வளர்த்து பசுமையை மலரச் செய்யுங்கள். இந்த பூமியை ஒரு சிறப்புமிக்க வாழ்விடமாக மாற்றி உங்கள் சந்ததியினர் இனிமையாக வாழ உதவுங்கள். தனக்கு தொன்னூறு வயது நிறைவடையும் போது அதை கொண்டாட வந்த பக்தர்களை பார்த்து இப்படிச் சொன்னார் பேரூர் ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சந்நிதானம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள். அடிகளாரின் வேண்டுகோளை கட்டளையாக ஏற்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பல்லடத்தை தலைமையிடமாகக் கொண்டு மரக்கன்றுகள் நடவு செய்து பசுமை பணியை துவக்கியது நம் வனமிந்தியா ஃபவுண்டேஷன். சிறிய அளவில் துவங்கிய இவ்வமைப்பிற்கு துணைத் தலைவர் திரு கணேஸ்வர் அவர்கள் கோவை திருச்சி நெடுஞ்சாலையில் இருக்கும் தனது பதினெட்டு ஏக்கர் பரப்பளவுள்ள பூமியை உள்ளன்போடு வழங்கி வனாலயம் உருவாகிட பேருதவியாற்றினார். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தைப்பூச நன்னாளில் திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழிவழி பேரூர் ஆதீனத்தின் இருபத்தி ஐந்தாவது குருமகா சந்நிதானம் கைலை புனிதர் முனைவர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களால் வனாலயம் திறந்து வைக்கப்பட்டு பசுமை போற்றும் அறப்பணி முழுவீச்சில் துவங்கப்பட்டது. வனாலயம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்பது அன்றைய சூழல். வனாலயத்தில் இணைந்து செயல்படுவதுதான் அதைவிட நன்று என்பதுதான் இன்றைய சூழல். வாழச் சொல்லி வழிகாட்டிகளாக அங்கேயே நின்று விடாமல் வாழ்ந்து காட்டி வழித்துணையாய் வருவதுதான் வனாலயத்தின் சிறப்பு. வாய்ச்சொல்லில் வீரர்களாக அல்லாது செயல் வீரர்களாய் செயல்பட்டு உயர்வதும் உயர்த்துவதும் தான் வனாலயத்தின் இயல்பு. இயற்கை வளம் காத்தல், பசுமை புரட்சி என பேசி பேசி மாய்ந்து போனவர்கள் பட்டியலில் இருந்து விலகி அதற்காக செய்ய வேண்டிய செயல்களை செவ்வனே செய்து வெற்றி படிக்கட்டுகளை வேகமாய் விவேகமாய் அமைத்து இலக்குகளை நோக்கி வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பதுதான் வனாலயம் அமைப்பு.
ஒன்று, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். இரண்டு, பசுமையை ஏற்படுத்துதல். மூன்று, மழைநீரை வளமாக்கி நீராதாரத்தை மேம்படுத்துதல். நான்கு, கழிவுகளை வளமாக்குதல். ஐந்து, இயற்கை வேளாண்மையை ஊக்குவித்தல் என்னும் ஐம்பெரும் கொள்கைகளை முழக்கமாகக் கொண்டு கொங்கு நாட்டின் கலாச்சாரமும் மக்கள் மாண்பும் கொண்டு மிளிர்ந்து கொண்டிருக்கிற பண்டைய நகரமாம் பல்லடத்தை தலைமையிடமாகக் கொண்டு செயல்பட்டு வருகிறது நம் வனம் இந்தியா பவுண்டேசன். நாம் ஒன்பது வருட காலமாக எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடவு செய்தும் பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு பனை விதைகளை நடவு செய்தும் சாமளாபுரம் மற்றும் பள்ளபாளையம் குளக்கரையில் பத்தாயிரம் பனைநாற்றுக்களை நடவு செய்தும் நூத்தி இருபதற்கும் மேற்பட்ட வனம் திட்டப்பகுதிகளை மேம்படுத்தி நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளிலும் தொழிற்சாலைகளிலும் மழைநீர் சேகரிப்பு வசதிகளை ஏற்படுத்தி தொடர்ந்து எழுபத்தி ஆறு மேற்பட்ட மாதாந்திர விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள் நடத்தி நானூத்தி ஐம்பத்தைந்து வாராந்திர கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி இயற்கை விவசாயத்தை போற்றும் வகையில் இயற்கை விவசாயிகளை சிறப்பித்து விருதுகள் வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் வழங்கிய ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் மதிப்புள்ள பசுமை ரதம் கொண்டு நம் பல்லடம் பகுதி முழுவதும் பசுமை விழிப்புணர்வை ஏற்படுத்தி தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை குழுமம் இணைந்து வழங்கிய ரூபாய் முப்பத்தி அஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஜேசிபி இயந்திரத்தை இப்பசுமை பணிக்காக பயன்படுத்தி அரசு நிறுவனங்கள், வேளாண் கல்லூரிகளுடன் இணைந்து தரமான நூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளின் வகைகளைக் கொண்ட நாற்றுப்பண்ணையை நிறுவி அரிய வகை மூலிகைகள் கொண்ட மூலிகைத் தோட்டம் ஏற்படுத்தி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய மரக்கன்றுகள் அடங்கிய நட்சத்திர வனம் அமைத்தும் ஒன்பது கோள்களுக்குரிய நவக்கிரக வனம் அமைத்தும் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி வனம் அமைத்தும் மரம் ஒரு வரம் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளில் மரக்கன்று நடவு செய்து இயற்கையை போற்றும் அறச்செயலை ஊக்குவித்தும் நாமக்கல் என்டிசி நிறுவன ஊழியர்கள் தங்களது பிறந்த நாளிற்காக வருடம் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பில் இயற்கையை போற்றும் அறப்பணியை ஏற்றும் நம் பாரம்பரிய முறைப்படி முகூர்த்தக்கால் நடவுகள் நடவு செய்து மணவாழ்வை துவங்கும் கலாச்சாரத்தை போற்றும் வழக்கத்தை ஊக்குவித்தும் குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்காவை அமைத்து பெரியோர்களுக்கான உடற்பயிற்சி கூடங்களை நிறுவி அதிக ஆக்சிஜன் வழங்கும் மூங்கில் மரங்கள் சூழ்ந்தவாறு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட நடைப்பயிற்சி பாதை அமைத்து இலவச கும்மியாட்ட பயிற்சி மூலம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பயிற்சியளித்தும் நாள்தோறும் ஒரு பள்ளியிலிருந்து குழந்தைகளை வனாலயத்திற்கு அழைத்து வந்து இயற்கையின் இன்றியமையாமை குறித்து விழிப்புணர்வு வழங்கி வேளாண் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் என இதர சேவை அமைப்புகள் பதினெட்டு அமைப்புகளுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கொண்டும் உலகெங்கிலும் உள்ள பசுமை தொழில்நுட்பங்களை கற்றுணர்ந்து அதை நம் பகுதியில் செயல்படுத்த நம் அமைப்பு வருடந்தோறும் பசுமை பயணங்களை மேற்கொண்டும் பதினைந்து இரத்த தான முகாம் மூலம் நானூற்றி ஐம்பது யூனிட்டுகள் வரை இரத்தம் சேகரித்தும் அரசு மருத்துவமனைக்கு அதனை வழங்கியும் பல்வேறு உயர்தர மருத்துவமனைகளுடன் இணைந்து இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட இலவச மருத்துவ முகாம்களை நடத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உயரிய சிகிச்சைகளும் மருத்துவ ஆலோசனைகளும் பெற வழிவகை செய்தும் காட்டூர் கிராமத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளிக்கு வனம் அமைப்பின் சார்பாக பேருந்து வழங்கி தொலைதூர மாணவர்களுக்கும் கல்வி சென்றடைய வழிவகுத்தும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட அறங்காவலர்கள் மற்றும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வனங்காவலர்களையும் ஒருங்கிணைத்து பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் ஏற்படுத்தி மாபெரும் சமூக புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது நம் வனம் இந்தியா பவுண்டேசன். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் விருதுகள் உள்பட பல்வேறு விருதுகளை பெற்று அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவுடன் பேரியக்கமாக இவ்வியக்கம் பரிணமித்துச் செயல்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் அதிநவீன முறையில் உரக்கிடங்கு ஏற்படுத்த பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
பசுக்களை போற்றும் முயற்சியாக கோசாலை ஏற்படுத்திட நாம் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கூட்டு திருமணங்களை நடத்திடவும், சுகாதாரமான உணவுக்கூடம் அமைக்கவும், பாரம்பரிய கலைகளை கற்கவும் கற்பிக்கவும் களம் உருவாக்கி கொடுத்து யோகா பயிற்சி கூடம், இணையவழி மின் நூலகம் உருவாக்கிட இச்சமுதாயத்திற்கு எதிர்காலம் நல்ல ஒளிமயமானதாக அமைந்திட நம்மால் இயன்ற அறப்பணிகளையும் அன்பு பணிகளையும் ஏறெடுத்துள்ளோம்.
வனம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட் ஆகணுங்கிறதுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
உலகத்தையே காப்பாற்றக்கூடியது, நாட்டை காப்பாற்றக்கூடியது, விவசாய குடும்பங்களுக்கு செய்யக்கூடிய செய் இது பெரிய சேவை செய்கிறீங்க. மனவார உங்களை பாராட்டுறேன்.
மிகவும் ஒரு சிறந்த தெய்வீக பணி.
உங்கள் வனம் என்கின்ற இந்த இயக்கம் ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். குறிப்பாக இளைஞர்களை நாம் இதில் கொண்டு வர வேண்டும்.
அதனால் நீங்கள் செய்கிறதெல்லாம் நான் வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு மற்ற மாவட்டங்கள், நாங்கள் தென்காசியில் அப்புறம் திருநெல்வேலியெலாம் ரொம்ப ட்ரை ஏரியாஸ் நிறையா இருக்குது, அது நல்லா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மரங்களை ஏறடா வெட்டி வீழ்த்துகிறாய் என்று கேட்பதுதான் வனத்தின் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லத்தான் வனம் பிறந்திருக்கிறது.
மனிதகுலம் ஆரோக்கியமாக வாழ நாம் மரம் வளர்ப்போம்.
Nothing is separately existing, everything is கனெக்டடுங்கிற அந்த ஒன்ன ஸ்டேட்டை அந்த லோகோல கொண்டு வந்து நிறுத்திருக்காரு பாருங்க. இதுவும் டிவைன் பிளான் தான்.
மணிநீரும் மண்ணும் மழையும் அணிநிழற் காடும் அமைந்தது அரண்.
மக்களோட ஆரோக்கியமான வாழ்வுக்கு இன்றியமையாதது என்னங்கிறது நம்ம ஆளுங்க அட்வான்ஸாகவே யோசித்து அதை வந்து க கையாண்டுட்டு வராங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எதிர்காலத்தில் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனோட சேர்ந்து வேலை செய்கிறதுக்கும் நான் ஆசைப்பட்றேன். இந்த நிர்வாகிகளுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். ஏன்னா தொழில் போக குடும்பத்தோடு செலவழிக்கிற நேரத்தில் தான் இவங்க எல்லாரும் இந்த பொது காரியத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அவங்களோட துணைவியர்களுக்கும் குழந்தையர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
இந்த திட்ட இலக்குடனும் பெருமக்களின் ஆதரவுடனும் தொடர்ந்து இப்பணியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது நம் வனம் இந்தியா பவுண்டேசன். நன்றி.